உன் மூச்சில் நான் வாழ்ந்தால் என் முதுமை ஆனந்தம். நீ இன்னொரு பிறவியில் என்னை பெற்றால் இன்னும் ஆனந்தம். பனி கொட்டும் மாதத்தில் உன் வெப்பம் ஆனந்தம். என் காது வரைக்கும் கம்பளி போர்த்தும் கருணை ஆனந்தம். சொந்தம் ஓர் ஆனந்தம். உன் மூச்சில் நான் வாழ்ந்தால் என் முதுமை.
ஹாய், வணக்கம் அக்கா. அக்கான பேர் என்ன?
தட்சணா.
ஆ?
தட்சணா.
தட்சணா, ரைட். தட்சணா அக்காவுக்கு இன்றைக்கு என்ன விசேஷம்? எத்தனையாவது?
30.
30வது பர்த்டே வந்து வீட்டை கொண்டாடி கொண்டிருக்கிறீங்க. அதை மேலும் சிறப்பிக்கிறதுக்காக வந்து ஒருத்தங்க எங்கள் MK surprise gift delivery and events மூலம் தச்சா அக்காவை போய் சந்தோஷப்படுத்தி வியப்பூட்டி ஆச்சரியப்படுத்திட்டு வர சொல்லி ஒருத்தங்க இங்கே அனுப்பி வச்சிருக்கிறாங்க. முதல்ல வந்து எங்கள் எம்கே சார்பாகவும் இந்த கிஃப்ட் அனுப்பினவங்க சார்பாகவும் தச்சா அக்காவுக்கு இனிய 30வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ரைட், உடனேயே யோசிக்கிறீங்க, அடுத்த கேள்வி தெரியும், நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. யாராக இருக்கும்?
பெரிய அக்கா இல்லை அக்கா?
உலகில
அக்கா இல்லை அக்கா.
அக்காவும் அத்தானும். என்ன பேர்?
கிருஷ்யந்தி ரோபர்ட்.
துஷ்யந்தி ரூபன். இல்லை.
கைதப்பிரியன்.
ஆ?
கைதப்பிரியன் சருஜா.
கைலப்பிரியன்.
கைதப்பிரியன் சருஜா.
கஜியப்பிரியன் சொல்லிஜா. இல்லை.
அப்புறம் my husband.
Husband. என்ன பேர் ஹஸ்பண்டுக்கு?
மதுரங்க.
மதுரங்கன். அவர் ஆல்ரெடி கொண்டாடிட்டார் போல. ஹாப்பி பர்த்டே my wife வந்து போட்டு கேட்கலாம் வெட்டிட்டார் போல. பேந்தேன் அவர் அனுப்ப போறார்.
இல்லை, ஃபைனலாக.
ஃபைனல் அவர் தான். இல்லை, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கு.
அச்சாக்காட்டு கூப்பிடுறதுக்கு.
அது நானே கூப்பிடணும் அந்த அச்சாக்கா.
இல்லை இல்லை.
வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கு.
ஹஸ்பண்ட் தான், இல்லாட்டி எங்கள் அக்கா.
ஹஸ்பண்ட் இல்லாட்டி அக்கா. அவங்க இங்கே இருக்கு. அக்கா வெளிநாடா?
ஒரு அக்கா இங்கே, இன்னொரு அக்கா பள்ளியில்.
சரி, இங்கே இருக்கிற அக்காக்கு என்ன பேர்?
கிஷாந்தி, கிஷா.
கிஷா. வெளிநாட்டுல இருக்கிற அக்காக்கு?
நிவேசா.
நிவேஷா.
தனுஜா, வீட்டு பேர் நிவேசா.
தனுஜா வீட்டு பேர். ரைட், அவங்களும் இல்லை.
சர்ப்ரைஸ் தான் my husband தான். இந்த நிற்கிறார்.
இல்லை, ஹஸ்பண்ட் ஆல்ரெடி வெட்டிட்டாங்களே, கேட்கலாமா?
அது வெட்டிட்டேன்.
இல்லை. சரி, ஃபர்ஸ்டா வந்து உங்களை வாழ்த்தி உங்களோட இந்த 30வது பிறந்த நாள் வந்து ரொம்பவே இனிப்பாக அமைய வேணும் என்று சொல்லி நிறைய சாக்லேட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு அழகான சாக்லேட் கூட அனுப்பியிருக்கிறாங்க. Wish you happy birthday.
Thank you.
அப்படி அங்கே ரெண்டு ஒன்று.
ஓகே.
ரைட், ஃபர்ஸ்ட் கிஃப்டை தந்துட்டோம். ஆனால் தச்சாக்கா தான் நம் கண்டுபிடிக்கல யாருண்டு சொல்றீங்களே? இல்லை.
கெஸ்ட் ரொபர்ட் தான்.
ரொபர்ட்டா? யாரில் சந்தேகம்? அவரில் சந்தேகமா இருக்கா?
அவர் இல்லாட்டி my husband தான்.
அவர் இல்லாட்டி உங்களோட ஹஸ்பண்ட் இல்லையே.
அவர் தான் ஃபைனல்.
ஹஸ்பண்டுக்கு என்ன பேர் சொன்னீங்க?
மதுரைங்க.
மதுரங்கன். இல்லை.
வேற சொந்தக்காரங்க இல்லையா?
பாப்பா குமுதாக்கா.
குமுதா அக்கா.
இல்லாட்டி பாப்பாக்கா.
அவங்க எங்க இருக்கிறாங்க?
அவன்
பிரான்ஸ்ல. ரைட். தச்சாக்கா வந்து படபரண்டு ஒரு கொஞ்சம் ஆக்களை சொல்லியிருக்கிறீங்க. முதலாவதா வந்து அக்காவை சொன்னீங்க, அண்ணாவை சொன்னீங்க. இங்கே நிற்கிற அக்காவும் அண்ணாவும் அத்தானும்னு சொன்னீங்க. அவங்களும் இல்லை. அடுத்ததாக வந்து சொன்னீங்க ரெண்டு அக்கா மேடம். ஒரு ஆக்கள் பிரான்ஸ்ல இருக்கிறாங்க, ஒருத்தங்க இங்கே இருக்கிறாங்கன்னு. அவங்களும் ஏமாத்திட்டாங்களே. அப்ப என்ன செய்வோம் நாங்க?
ஃபைனலாக நான் ஹஸ்பண்டை சொல்றேன்.
இல்லையே, அவர் ஆல்ரெடி உங்களுக்கு கேக் எல்லாம் வெட்டி இங்க கார்டெல்லாம் வேண்டி கொடுத்து அதுல லவ் I love you எல்லாம் போட்டு காட்டு பர்த்டே கொண்டாடிட்டாரா? டெடி பியரும் லவ் யூன்னு தான் போட்டிருக்கு. அப்ப அன்பை வந்து உங்களுக்கு வெளிப்படுத்திட்டார். பேத்தனை அவர் மறைமுகமா உங்களுக்கு சர்ப்ரைஸா கொடுக்கணும்.
30 வயசுல கொஞ்சம் சர்ப்ரைஸா இருக்கணும் வந்து.
30 வயசுன்றபடியே சர்ப்ரைஸா இருக்கட்டும், செய்திருக்கலாம். நான் உறுதியா சொல்லணும் நீங்க.
உறுதியாக.
இல்ல, இது வந்து பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கு.
அது
ஆனா அக்கா இல்ல. அக்கா சொன்னீங்க தானே நாங்க இல்லைன்னு சொல்லி. அக்கா பிரான்ஸா? ஆனா அவங்க இல்ல.
சைலன்னா.
சைல் அண்ணா. அவங்க எங்க இருக்கிறாங்க? பிரான்ஸ். அவங்க யாரு? அண்ணா, ஒண்ட விட்டு அண்ணா. இல்லை, அந்த பேர்ல இருந்து வரையில.
ஓகே.
No guessing. சரி, நீங்க சொன்னதுக்கு இல்ல ஒருத்தங்கண்ட
நான் ஹஸ்பண்டை சொல்றேன்.
ஹஸ்பண்ட் சொல்றீங்க இல்லையே. சரி, உங்களை வாழ்த்தி அடுத்ததா ஒரு அழகான சாரி ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கலர் பிடிச்சிருக்கா? பார்த்து பார்த்து எடுத்திருக்கிறாங்க சாரியும். யாரா இருக்கு?
சாரி நான் ஹஸ்பண்ட் தான் கேட்டிருந்தேன்.
ஹஸ்பண்ட் தான் கேட்டிருந்தாரு. அப்படியா? அப்ப நாங்க யோசிக்கிறோம், கிஃப்டே அனுப்பிட்டு உங்களுக்கு குழுவையும் தந்திருக்கிறாரு.
கேட்டபடியா நான் அவரை தான் சொல்வேன் கடைசியா.
இல்ல, ஆனா 100க்கு 200 வீதம் அடிச்சு சொல்றேன், உங்களுடைய கணவன் அனுப்பல.
நான் தெரிஞ்ச எல்லாரையும் சொல்லிட்டேன், சொந்தம் எல்லாரையும்.
சொந்தம் எல்லாரையும் சொல்லிட்டீங்க, உங்களோட அம்மா அப்பா எல்லாரையும் சொல்லிட்டீங்க.
அம்மா இங்க இருக்கிற.
அப்ப ஹஸ்பண்டும் இங்க தானே இருக்கிறாங்க.
விதுரங்க.
விதுரங்கன் எங்க இருக்கிறாங்க அவங்க?
அவர் மட்டக்களப்புல.
மட்டக்களப்புல.
வேலையில நிற்கிறார்.
வேலையில நிக்கிறாங்க. இல்லை, அந்த பேர்ல இருந்து வரையில. சரி, நீங்க இதுவரையில சொன்னாக்கள்ல யாருமே அனுப்பல.
சரி, அப்போ என்ன பனிஷ்மெண்ட்டை கொடுப்போம்? அக்கா நல்லா பாட்டு பாடுவீங்களா?
இங்க தான்
இல்லை. சரி, இன்றைக்கு 30வது பிறந்த நாள். உங்களை அந்த 30வது பிறந்த தினத்தை வந்து மறக்கக்கூடாதுன்னு தான் அவங்க உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு அனுப்பியிருக்கிறாங்க. ஆனால் நானாக சொல்லல, அது சர்ப்ரைஸ் அனுப்பிட்டு நீங்கள் சொன்னாக்கள் யாருமே அனுப்பல. பட் நான் சொல்லல அவங்களுக்கு. அப்போ நீங்கள் ஏதாவது எங்களுக்கு செஞ்சு காட்டினீங்கன்னா அவங்க அப்படி தான் சொன்னாங்க. தங்களை சொல்லாட்டி தச்சாக்காக ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்துட்டு யாருன்னு சொல்லுங்கண்டு. அப்போ என்ன செய்வோம்?
விழுந்துருவீங்க.
உங்களால் என்ன செய்ய முடியும்?
அபியா அபிநயா இலக்கியா, அபிநயா இலக்கியா.
யாரு? அபிநயா இலக்கியா யார் அவங்க?
உங்களோட அக்கா, அந்த அக்கா பிள்ளையர் நிறைய கிளாஸ் தான் இருக்கீங்க.
பிள்ளைகள் எங்க இருக்கிறாங்க? பிரான்ஸ்ல இருக்கிறாங்க. இல்லை. அப்ப என்னத்தை நீங்க செஞ்சு காட்டுறீங்க எங்களுக்கு? அப்ப பாட்டுன்னு பாடுவோமா இல்லாட்டி டான்ஸ் ஒன்று ஆடுவோமா? அட்லீஸ்ட் ஒரு தேவாரமாவது.
அம்மா ஒரு தேவாரம் பற்றி கிடக்கணும் மாமாக்கு.
ஓந்திரி சம்பெல்லாம் சொட்டுனை வேடிய சோடி வானவர் பொட்டுனை திருந்தறி பொருந்த ஹைட்டோட நட்டுனை பூட்டியோ கடலில் பாச்சினம் நட்டுனை யவடு நம சிவாயவே.
ஆமா.
உலகெல்லாம் உழன்று ஓடுவை கடியவர் நிலவாவிய எலக்கி சோடிய அம்பலத்தாடுவ மெல சிலம்படி வாடி வணங்குவ.
கெட்டிக்காரி.
திருச்சி சம்பளம்.
என்ன பேர் பிள்ளைக்கு?
அன்னிகா.
அன்னிகா.
அர்னி.
ரைட், அர்னிகா. அர்னிகா வந்து இன்றைக்கு அம்மாண்ட 30வது பர்த்டேன்னு சொல்லி அம்மாக்கு சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்கிறாங்க.
அம்மா இல்ல,
அம்மா கண்டுபிடிக்கல யாரையும்.
சித்தி.
அம்மா உங்களை மாட்டி விட்டாங்க. நீங்க தேவாரம் படிச்சு காட்டுங்க யாருன்னு சொல்லுவாங்கண்டு. உங்களுக்கு உங்களோட பிள்ளை என்ன கேசிங்க பாப்போம், யார் அனுப்பியிருப்பாங்க அம்மாக்கு?
அம்மா.
அம்மாக்கு யார் அனுப்பியிருப்பாங்க சர்ப்ரைஸ் கிஃப்ட்?
நான் சித்தி, நான் சித்தி.
சித்தியா? சித்திக்கு
சித்தா அம்மா.
சித்தா. அம்மா.
சித்தாவும் அம்மாவும். என்ன பேர் சித்தாக்கு?
ஆடுவாங்க.
மதுரங்கன். ரைட், பாப்போம். அக்காவை வாழ்த்தி என்னொரு வாழ்த்து மடலோட ஃப்ரேம் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. சரி, அந்த ஃப்ரேமை தர்றதுக்கு முதல்ல ஃபைனலாக நீங்கள் தான் கண்டுபிடிக்க வேணும். உங்களோட அழகான ஃபோட்டோஸ், உங்களோட குட்டீஸ் இந்த ஃபோட்டோஸ், உங்களோட அன்பு கணவர்கிட்ட ஃபோட்டோ எல்லாம் போட்டு ஒரு அழகான ஃப்ரேம் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் டேஷ் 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 என்று போட்டிருக்கிறாங்க. யாராக இருக்கும்?
உங்களோட நெருங்கிய ஒரு உறவு, உங்களோட நித்தமும் உங்களோடய இருக்கிற உறவு.
அப்ப ஹஸ்பண்ட்.
இல்லையே, இல்லையே, அதுவும் பிள்ளையா தானே சொல்றீங்க.
இல்ல.
இல்லை, உண்மையிலே இது உண்மையிலேயே உங்களுக்கு சர்ப்ரைஸாக தான் இருக்க போகுது. சரி, ஒரு சின்ன க்ளூ ஒன்று தாரு.
ஓகே.
ஃபர்ஸ்ட் லெட்டர் சானாவில் ஸ்டார்ட் பண்ணுது அனுப்பினவங்க.
சனுஜா.
இல்லை. சரி, இன்னொரு சான்ஸ்.
சண்முகநாதன் மதுரங்க.
இல்லை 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 இல்லை. என்ன செய்வோம்? சொல்றாங்க இல்லை.
எல்லாரும் சொல்லி போடு.
சரி, அப்படியே உங்களோட அன்பு கணவரை எங்க கூப்பிடுங்க பக்கத்துல. அப்படியே உங்களோட பிள்ளைய எங்க கூப்பிடுங்க. ஹாய் குட்டி, ஹலோ. உங்களுக்கு வந்து இந்த சர்ப்ரைஸை வந்து தந்தது இதுல நிக்கிறாரு. யாரு? யாரு?
சஷ்டி.
சஷ்டிகன். பாத்தீங்களா, கடைசியா தானே சொன்னீங்க சஷ்டிகனே.
அப்ப இவர் செய்தபடியே தான் பிள்ளைங்க பேர் வந்திருக்கு.
இல்ல, சஷ்டிகன் தானே இதை செஞ்சிருக்கிறாங்க. ரைட். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மாண்டு போட்டு, எத்தனை முறை எழுதினாலும் படித்தாலும் திகட்டாதே ஒரே ஒரு கவிதை அம்மா, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என் அம்மா செல்லம்மா என்று போட்டு உங்களுக்காக வந்து ஒரு அழகான ஃப்ரேம் ஒன்றை போட்டு உங்களோட ஃபேமிலி ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு வாழ்த்தி இருக்கிறாங்க வந்து உங்களோட அன்பு மகன் சஷ்டிகன். ஓகே, என்னங்க வாழ்த்துக்கள். ரைட், எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்க்கல. எதிர்பார்க்காம வர்றதுதான் சர்ப்ரைஸ். அதை கையில வச்சிருங்க, நடுவில் தூக்கி வச்சிருங்க. ரைட், இந்த உங்களுக்காக வந்து உங்களோட மகன் சஷ்டிகன் தான் இந்த சர்ப்ரைஸை கொடுத்துருக்காங்க. அவங்க உண்மையிலேயே கதைக்க மாட்டாங்க, பட் அதை ஃபீல் பண்ணி உங்களுக்கு அந்த ஃபீலிங்கை தந்திருக்கிறாங்க. அம்மா அந்த ஸ்தானத்துக்கு வந்து இன்றைக்கு தான் உண்மையில ஒரு மதிப்பொண்டு கிடைச்சிருக்கு, அப்படித்தானே? ரைட், நீங்க ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க? பக்கத்துலயே நிக்கிறாங்க, கட்டி பிடிச்ச ஒரு அழகான முத்தம் ஒன்று கொடுத்து விடுங்க. சஷ்டி எனக்கு கிஸ் பண்ணி விடுங்களேன். கச்சுக்கிட்டி சிரிக்கிறார். அச்சா, ரைட், ஹாப்பியா?
ஓ, ரொம்ப
ரைட், என்ன சொல்ல போறீங்க மகனுக்கு?
Thank you பட்டு.
Thank you பட்டு. ரைட், ஓகே. மீண்டும் எங்கள் எம்கே சார்பாகவும் இதை உண்மையில கதைச்சு அரேஞ்ச் பண்ணது பக்கத்தில் நிற்கிறார் அவர் தான். ஆனால் அவங்க வந்து உண்மையிலே வந்து ஒரு என்ன ஒரு வித்தியாசமாக திங்க் பண்ணி உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு நினச்சி, நிச்சயமாக தெரியும் நீங்கள் அவரை தான் சொல்லுவீங்கன்ட்டு, அதுலேயும் ஒரு சர்ப்ரைஸாக இருக்க வேணும் என்று சொல்லி உங்களோட சஷ்டிகனை வாழ்த்தி இருக்கிறாங்க. மீண்டும் எங்கள் எம்கே சார்பாகவும் இந்த கிஃப்ட் அனுப்பின உங்களோட அன்பு புதல்வன் சஷ்டிகன் குட்டி சார்பாகவும் அம்மாக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி உங்களிடம் வந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.